Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள், துவிதியை திதி காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியை திதி. புனர்பூசம் நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்து அதன் மூலமாக வெற்றிகள், தனலாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் வளர்பிறை நிலையில நான்காம் இடத்திலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்துடைய அத்தனை தன்மைகளும் இன்றைக்கு வலுவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுகஸ்தானத்துல சுகாதிபதி வலுவாக இருக்கக்கூடிய யோக நாள் இந்த நாள். உங்களுடைய வயதிற்கேற்றாற் போல என்ன சுக அமைப்புகள் உங்களுக்கு நேர்மையாக நியாயமான முறையில் கிடைக்கணுமோ அது எல்லாமே இன்றைக்கு அப்படியே நல்ல விதமாக இன்றைக்கும் நாளைக்கும் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாகன சுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. விரும்பி கேட்ட வாகனத்திற்கு அப்பா அம்மா இது வரைக்கும் தடை சொன்னது எல்லாமே இன்னைக்கும் நாளைக்கும் சரி போனால் போது, காலேஜுக்கு போகிறாரு, வேலைக்கு போகிறாரு, அவருக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துத்தானே ஆகணும் என்கின்ற மாதிரியாக தாய் தந்தையரிடம் இளைஞர்களுக்கு ஏற்ற ஒரு சுக வாகனமோ அல்லது வேறு ஏதேனும் சுகம்ன்றதுல உடல் சுகம், மன சுகம் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான நல்ல அமைப்புகள் இன்றைக்கும் நாளைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தாய் என்கின்ற தெய்வத்துடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அம்மா தூர இடத்துல இருக்கிறாங்க, நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், இந்த இடத்துல அம்மாவை பற்றி எப்படி கவனிப்பது என்பது மாதிரியான கவலைகளில் இருக்கக்கூடிய உண்மையான பாசக்காரர்களான மேஷராசிக்காரர்களுக்கு அம்மாவை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்கின்ற மாதிரியான நல்ல தகவல்கள் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சியை குறிக்கக்கூடிய மூன்றாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு வளர்பிறை அமைப்புகளில் ஆட்சியாக இருக்கிறார். அருமையான யோகமான நாளாக இந்த நாள் அமையும். வாய்ப்புகள் நல்லா கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது சமூக ஊடகத்துறையில் ஏதாவது வாய்ப்பு கேட்குறவங்களா இருக்கட்டும், தம்பி தங்கைகளை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டவங்களா, தங்கச்சியோட லைஃப் இப்படி இருக்குது, தங்கச்சிக்கு இப்படி ஒன்று செஞ்சு கொடுத்தாலும் கூட மாப்பிள்ளை அப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார், அது என்ன பண்ணுறதுனே தெரியலையே, முள்ளு மேலே சேலை வந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி கதையாக ஏதாவது ஒரு நம்ம நடவடிக்கை எடுக்க போக அது தங்கச்சியோடைய வாழ்க்கையை நிரந்தரமாக பாதித்து விடுமோ என்பது மாதிரியான உண்மையான ஒரு தந்தைக்கு நிகரான கவலையை கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார மூத்த அண்ணன்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு தெளிவுகள், தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நிரந்தரமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. எப்பவுமே வந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற கைதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்றாலும் கூட கடந்த சில கால சோதனைகள்ல இப்படி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டனே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு மீண்டும் நீங்கள் கொடுப்பவர்களாக மாறக்கூடிய ஒரு சுப மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பாதிபதியான சந்திரன் இன்றைக்கு குடும்பத்திலேயே அருமையான அமைப்பில் இருக்கிறார். குடும்பம் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏற்கனவே ஒரு க மேரேஜ் நடந்ததுங்க, அது கொஞ்சம் அப்படி இப்படி சிக்கலாகி போச்சுங்க. நான் சொன்னதை அவங்க புரிஞ்சிக்கல, அவங்க சொன்னதை நான் புரிஞ்சிக்கல, அல்லது இது வேற மாதிரியான பெரியவர்களுடைய இப்படி இப்படின்ற விஷயத்தினால அது ஒரு மாதிரியாக போயிடுச்சுங்க. போனது போகட்டுங்க, ரெண்டாவது திருமணமாவது ரெண்டாவது வாழ்க்கையாவது எனக்கு நல்லா அமையுமா, அதுலேயே எனக்கு ஒரு பயமாக இருக்குது, வயசாகி போச்சு, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, சில மைனஸ் இருக்குது, இதற்கு எப்படி என்னுடைய எதிர்காலம் தனிமையிலேயே இருந்து விடுவேனோ என்கின்ற மாதிரியாக இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அடிப்படை அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய, பரவாயில்ல ரெண்டாவது கல்யாணம் நல்லா இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பண வரவுகள் தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக ஒரு இடத்துல பணம் வராதுன்னு கைவிடப்பட்ட ஒரு பணம் தடாலடியாக திரும்பி வரக்கூடிய, அதுல ஒரு பகுதியாவது முழுசா கிடைக்கலங்க, ஒரு பகுதியாவது கிடைக்கக்கூடிய எல்லா நிலைகள்லையும் ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு வளர்பிறை நிலையில ராசியிலேயே உட்கார்ந்திருக்கக்கூடிய புத்துணர்ச்சி மிக்க மன எழுச்சி மிக்க அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு சோகத்திலிருந்து அப்படியே டக்குன்னு வெளியே வருவீங்க. அடாடா நீங்க வேற, நம்மளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எவ்வளோ அடித்தாலும் தாங்குற கட்டங்க நம்ம, இப்போ என்ன இப்படி நடந்து போச்சு, இவ்வளவு தானே, பரவாயில்லைங்க நான் சமாளிச்சுக்கிறேங்க என்கின்ற மாதிரியாக அடுத்தவர்களுடைய உதவி இல்லாமலேயே பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை பரம்பொருள் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய யோக சுப நாளாக, மனமுதிர்ச்சி உள்ள நாளாக, எதிலும் ஒரு தெளிவுகள் பிறக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இவ்வளவு நாளாக ஒரு குழப்பம் இருந்திருக்கும்ல, இந்த தொழிலாக்கு செய்யலாமா, இந்த வேலையில இருக்கலாமா, இந்த குடும்பத்துல இருந்தது இந்த முடிவு எடுக்கலாமா, இந்த பிரச்சனைக்கு இப்படி பண்ணலாமா, அந்த பிரச்சனைக்கு இப்படி பண்ணலாமா, இந்த ஆளை நம்பலாமா, அந்த ஆளை நம்ப வேண்டாமா என்கின்ற மாதிரியாக ஒரு குழப்பத்தில் இருந்து வந்த அமைப்புகள் எல்லாருக்கும் இன்னைக்கு பட்டு பட்டு பட்டுன்னு கண்ணு திறந்தது மாதிரி ஒரு தெளிவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. கடகத்தினர் எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லா நிலைமைகளிலையும் சாதகமான சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதோ வந்து விட்டது என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. ஆகவே கடகத்திற்கு எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை தரக்கூடிய கவலை இல்லாத நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய விரயங்கள், செலவுகள், பயணங்கள் ஆகியவை இருக்கக்கூடிய அதே நேரத்தில் செலவுகள் இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் பணம் வரக்கூடிய யோக அமைப்புகள்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு பதினோராம் இடங்கள் இப்போது உங்களுக்கு சுபத்துவமாக சுப அமைப்புகள் இருக்கு இல்லையா? அதனால காசு கண்டிப்பாக வரும். என்ன ஒண்ணு சேர்த்து வைக்க முடியாது, அது அப்படியே டக்கு டக்குன்னு செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு வரவுகள் வந்தாலும் செலவுகளாகி அந்த செலவுகளின் மூலமாக சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அன்பிற்கு இனியவருக்கு இன்றைக்கு ஏதேனும் பரிசு வாங்கி சந்தோஷப்படக்கூடிய, பரிசு வாங்கி அதை கொடுத்து சந்தோஷப்படக்கூடிய நாளாகவும் இளைய பருவ சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டுங்க. அவரவருடைய அமைப்பிற்கு ஏற்றாற் போல நீங்கள் விரும்புகின்ற ஒருவருக்கு இன்றைக்கு இன்ப அதிர்ச்சியாக ஏதேனும் ஒன்றை அவருக்கு விரும்பிய ஒன்றை வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாகவும், சிலருக்கு மேற்கு நோக்கிய பயணங்களின் மூலமாக நன்மைகள் அல்லது மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு, அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ப நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுடைய வாழ்க்கை நன்றாக இல்லையே என்கின்ற ஒரு பொறுப்புள்ள தகப்பனாக சிந்திக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு வளர்பிறை நிலையில லாபத்திலேயே இருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். பத்தாம் இடத்திலையும் லாபத்திலையுமே குரு புதன் போன்ற சந்திரன் போன்ற சுபர்கள் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழல் மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போதெல்லாம் கவலையே இல்லை. போட்டியில சக்சஸ் கிடைக்கும், சட்டப்பூர்வமான போராட்டங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். யாரை எதிரியா நினைச்சுக்கிட்டு இந்த ஆள்கிட்ட பயந்துக்கிட்டு இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் கிட்ட போகாம இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்களோ அவர்லாம் இன்னைக்கு மாட்டினாரா, இன்னைக்கு இன்னைக்கு வச்சு அடிச்சா தான் இந்த ஆள் சரியாவார் என்கின்ற மாதிரியாக எதிரி வந்து தானே வந்து உங்களுடைய வலையில் விழுந்து விடுகின்ற நாளாக, அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துல போட்டியாளர்களை இன்றைக்கு சரிக்கு சரியாக நின்று ஏதேனும் ஒரு சூழ்நிலையில அவர்களை விலகி ஓடக்கூடிய செய்ய வைக்கக்கூடிய நாள். அலுவலகத்துல கூட உங்களை பிடிக்காம பொறாமையின் காரணமாக, பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் புத்திசாலிகளாக இருப்பீர்கள். புத்தியை உபயோகப்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகளை காணக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேலதிகாரி தொந்தரவுகள் அல்லது பக்கத்து சீட்டு, எதிர்த்த சீட்டு அல்லது பொறாமையின் காரணமாக உங்களை ஒரு மாதிரியாக தூஷிக்கக்கூடிய அனைவருக்குமே சரியான பதிலை கொடுக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்திலேயே வலிமையான நிலைமையில இருக்கிறார். தொழில் முன்னேற்றங்கள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. பிஹெச்டி போன்ற எம்ஏ எம்ஃபில் போன்ற உயர் படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு படிப்புல கல்வியில இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்பு. எவ்வளவு நாள் தாங்க இந்த பிஹெச்டியோட அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறது. ஆறு மாதத்துக்கு முன்னே முடிக்க வேண்டியது, ஒரு வருஷத்துக்கு முன்னே முடிக்க வேண்டியது, இன்னும் முடிக்க முடியல, கைடு அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க என்கின்ற மாதிரியாக உயர்நிலை கல்விகளில் குறைகள் இருந்தவர்களுக்கு அந்த குறைகள் அப்படியே விலகக்கூடிய முதல் நிலை நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. வியாபார பெருமக்களுக்கு நல்லா இருக்கும். விவசாயம் பண்றவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு நிலையில மண் மாதா கைவிட மாட்டாள் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
திரவ பொருள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பால் தண்ணி மாதிரியான விஷயங்கள், ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடியவர்கள் அல்லது கடல் சார்ந்த விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு அதில் ஏற்கனவே கொஞ்சம் நஷ்டமாகி போச்சு, அப்படி ஆகிப்போச்சு, இப்படி ஆகிப்போச்சு, இப்போ தான் மறுபடியும் எந்திரிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக தன்னுடைய முயற்சிகளை அப்படியே ஒருமித்த உணர்வோடு ஒருமித்த அமைப்போடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் நூறு சதவீதம் வெற்றி பலன்கள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு பாக்கியத்திலேயே வலிமையாக இருக்கிறார். இதுவரைக்கும் கிடைக்காத சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நடக்கும். கல்வி பாக்கியம் கிடைக்கும், வேலை பாக்கியம் கிடைக்கும், காதல் பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய அத்தனை அமைப்புகளும் உங்களுடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப இன்றைக்கு ஏதாவது தடை இருந்தால் கூட அது அப்படியே விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ராசிநாதன் வலுவாக இருக்க, பாக்கியாதிபதி வலுவாக இருக்க, பத்தாம் அதிபதி எட்டில் மறைந்திருந்தாலும் கூட ஒரு நிலையில அது ஒரு மாதிரியான சுபத்துவ அமைப்புகள் இருக்கனால எல்லா நிலைமைகளிலையும் கடந்த காலத்துல இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு எண்ணங்கள் வரக்கூடிய, பூர்வீகத்திற்கு போய் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் என்கின்ற ஒரு எண்ணங்கள், அதற்கான பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக தரிசனங்கள், புனிதமானவர்களுடைய ஒரு சமாதிகளை, அதிஷ்டானங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதிலும் சிலருக்கு தவம், தியானம், யோகா போன்றவைகளோடு ஈடுபாடுகள், நம்முடைய பாரம்பரிய கலைகள் மீது ஈடுபாடுகள், சாஸ்திர சம்பிரதாயங்களை கற்று கற்றுக்க வேண்டிய ஆர்வங்கள் வரக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. இன்னைக்கு அவர் வரல வளர்பிறையில இருந்தாலும் கூட இன்னும் அவர் மூன்றாம் பிறைக்கே வரல. இன்னைக்கு தான் அவரை வந்து அமாவாசையை விட்டு வெளியே வந்து ரெண்டாவது நாள். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆகவே முக்கியமான முடிவுகள் யாரையுமே இன்னைக்கு நம்பக்கூடாது. யாராக இருந்தாலும் உங்களையே நீங்க நம்பக்கூடாது. உங்க மனசே உங்களுக்கு தவறான விஷயங்களை இன்னைக்கு சொல்லும். ஆக பொறுமை, நிதானம், உங்களுடைய மனசை கூட நம்பாம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நம்முடைய தெய்வத்திற்கு நிகரான தாய் தந்தை, அவர்களுக்கும் மேலான தாத்தா பாட்டி, அனுபவ பொக்கிஷங்கள் இல்லையா? ஒரு தாத்தாவோ பாட்டியோ எழுபது வயது கடந்தவர்கள் இருப்பது என்பது வீட்டில் எவ்வளவு பெரிய ஒரு கொடுப்பினையான விஷயம் என்பதை புரிந்தவர்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த மாதிரியான வயது முதிர்ந்த அனுபவசாலிகளிடம் இன்றைக்கு ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தா கூட இதை செய்யலாமா அம்மா, இதை செய்யலாமா தாத்தா என்கின்ற மாதிரியாக பெரியவர்களிடம் கேட்டு அவர்களுடைய சொல்படி நடக்க வேண்டிய நாளாக இன்றைக்கும் நாளைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது. ஐயா டிராவல் போறீங்க, இந்த நகை பணம்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. சூட்கேஸ் மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேங்க்குக்கு போகிற வர்றதுல பணம் எடுத்துகிட்டு வர்றதுல அக்கம் பக்கம் யாராவது டைவர்ட் பண்ணால் கூட எதையும் எந்த விஷயத்தையும் டைவர்ட் ஆகாமல் கண்ணும் கருத்துமாக நம்முடைய காரியத்திலேயே இருக்க வேண்டிய நல்ல நாள் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமமாகிய இந்த நாள்.
மகர ராசிக்காரர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்திலேயே ஆட்சி நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி திருப்திகரமான உறவுகள்ல இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு நிலையில என்ன இருந்தாலும் என் வீட்டுக்காரர், என்ன இருந்தாலும் என் வீட்டுக்காரம்மா என்கின்ற ஒரு மாதிரியான நெகிழ்வு தருணங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் பாவகம் கல்யாணமானவர்களுக்கு நல்லா இருக்குன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு எப்படி இருக்கும்? நட்புகள் கை கொடுக்கும், காதலன் காதலி உறவுகள் கண் நன்றாக இருக்கும். கடந்த ஜென்ம சனியில பிரேக்கப் ஆகி பிரிந்து போனதற்கு பதிலாக புதிய ஒரு உறவுகள் காதலன் காதலியாக வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியில விலகின ஒரு உறவு என்றைக்குமே திரும்ப வந்து நம்ம வாழ்க்கையில ஒட்டாது. என்னைக்காவது ஒரு நாள் பார்த்துக்கிறதோடு சரி, அது கூட தூர தூரத்திலிருந்து இன்னார் தான் இன்னார் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூட முடியாமல் அப்படியே பார்த்து விட்டு போகின்ற உறவாக இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இன்றைக்கு வேறொரு நிலையாக மாறி புதிய காதல் உருவாகக்கூடிய நாளாக கூட இந்த நாளை இளைய பருவ மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். பெரியவங்களுக்கு என்ன வரும்? கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, நண்பரால் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு உதவிகள் என கடந்த கால சோகங்களை மகர ராசிக்காரர்கள் மறக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் ஆறாம் வீட்டிலேயே இன்றைக்கு வளர்பிறை அமைப்புகள் இருக்கிறார். கடன் தொல்லைகள் மட்டுப்பட்டு இருக்கக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புதிய கடன்கள் அமையும். வளர்ச்சிக்கான கடன்கள், வீட்டு கடன்கள், வாகன கடன்கள் அல்லது தொழிலுக்கு முன்னேற்றமான ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் வாங்கி போட்டோம்னா ஒரு மாசத்துக்குள்ள ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம், அதுல ஒரு லட்சத்தை திருப்பி கொடுத்தோம்னா கூட ஒரு லட்சம் மிச்சமாக இருக்கிறது என்பது மாதிரியான வளர்ச்சிக்கான கடன், வழிகாட்டிக்கான கடன்கள் அமையக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நோய்கள் ஆரம்பத்துல ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட பிற்பகல் நாலு மணிக்கு பிறகு வெறும் கேஸ் ட்ரபிள் தான், நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் இல்லை என்கின்ற மன ஆறுதல் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பத்திற்கு உண்மையிலேயே சோதனைகள் முடிந்து விட்டன, வேதனைகள் முடிந்து விட்டன, முடிந்து விட்டன அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய முயற்சிக்கேற்றார் போல டக்கு டக்கு டக்குன்னு வந்துருச்சுங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷம் கடன் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, ஆனாலும் அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு என்னுடைய உழைப்பின் மூலமாக பார்க்க வேண்டும் இல்லையா என்கின்ற ஒரு பாசிட்டிவ் மைண்டை கொண்ட அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் நல்ல காலம் ஆரம்பித்து விட்ட நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பஞ்சமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சிறப்பு நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் இன்னைக்கு சந்திரன் இருக்கிறார். அதிர்ஷ்டம் வரப்போகிறது. என்னதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் கடவுள் வந்து ஒரேடியெல்லாம் கஷ்டத்தை கொடுக்க மாட்டாருங்க. அதுல ஒரு ஒரு மணி நேரம் சந்தோஷம், ரெண்டு மணி நேரம் ஒரு வாய்ப்புகள், இப்படித்தானே கொடுப்பாரு. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு எட்டு மணி நேரம் தூங்குனது போக பதினாறு மணி நேரமும் கஷ்டமே பட்டுக்கிட்டு இருந்தா மனுஷ வாழ்க்கையே அர்த்தம் இல்லாததாக ஆகிவிடும் இல்லையா? அது போன்ற அமைப்புகள்ல கடந்த ஒரு மாத காலமாக என்ன செய்வது என்பது தெரியாத குழப்பத்தில் இருக்கக்கூடிய இணையா இது வரைக்கும் நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, இப்போ ஏதோ நெகட்டிவாக லேசாக இடிக்கிற மாதிரி இருக்கே என்கின்ற மாதிரியான ஒரு மாதிரியான மன பேதலிப்பில் இருக்கக்கூடிய, குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு ஆறுதல் தெரிகின்ற விதத்தில் நீங்கள் குழம்பி இருக்கின்ற விஷயங்கள்ல தெளிவுகள் வரக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. இது இப்படித்தான், இது இப்படித்தான், இது இப்படித்தான், இதை நம்ம இப்படித்தான் செய்யணும் என்பது மாதிரியான ஒரு தெளிவுகள், தீர்வுகள் இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் பரம்பொருள் அருளக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வேலை, தொழில் போன்றவைகளில் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கக்கூடிய, நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் மீனத்திற்கு இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஏழரை சனி முடிஞ்ச உடனே நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. மூல நூல்கள் அப்படித்தான் சொல்லுது. மூல நூல்களில் பெரும்பாலான நாட்கள் இந்த சாத்தே சாத்துன்னு சொல்லப்படக்கூடிய ஏழரை சனியை பற்றிய சில விளக்கங்கள் கிடையாது. உண்மையில் கோச்சாரம் பற்றிய சில தெளிவுகள் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் அவர்களுடைய ஆய்வுகளின் வழியாக ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும் பொழுது பெரும்பாலான தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெரும் பெரிய கஷ்டத்தை அடைகிறார்களே என்கின்ற அளவில் தான் அந்த ஏழரை சனி அமைப்புகள், சாத்தே சாத்த அமைப்புகள்லாம் கண்டிப்பாக வந்தன. அப்போ அந்த ஏழரை சனி முடிஞ்சதற்கு அப்புறம் ஏழரை சனி கஷ்டத்தை கொடுக்கிறது. அதிலும் நடுப்பகுதியான ஜென்மச்சனி வரும் பொழுது ரெண்டரை வருஷம் கடுமையான மன உளைச்சல்களை பெரும்பாலானவர்களுக்கு தருகிறது. அப்படிப்பட்டவர்கள் ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு லைஃப்ல செட்டில் ஆவாங்கன்னு சொல்றீங்களே, உடனே செட்டில் ஆயிடுவாங்களா, ஒரு மாசத்துல செட்டில் ஆவாங்களா, ஒரு வருஷத்துல செட்டில் ஆவாங்களா, கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு ஒருத்தர் கேட்கிறார். அவர் மகர ராசிக்காரராக இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா மகர ராசிக்கு தான் இப்போ ஏழரை சனி முழுசாக முடிந்திருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த அந்த சனிப்பெயர்ச்சி அமைப்புகளில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அமைப்புகள் முழுவதுமாக முடிந்திருக்கின்றன. ஒரு ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள்லாம் கடுமையான மன அவஸ்தைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடைந்தார்கள். இந்த அந்த அளவுக்கு இப்போது ஒரு மனக்குழப்பம் இல்லை என்றாலும் கூட இன்னும் சரியாக வரலையேங்க, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, டக்குன்னு எனக்கு டெவலப் வரணுமேங்க, வரலையேங்க என்கின்றவர்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது தசாபக்தி அமைப்புகளோடு ஒத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. கோச்சாரத்தை சொல்றேன். கோச்சாரம் என்பதும் தசாபக்தி என்பதும் ஒரு சக்க ஒரு வண்டியுடைய இரண்டு பக்க சக்கரங்கள் போன்றவைகள். இந்த சக்கரமும் இருக்கணும், அந்த சக்கரமும் இருக்கணும். இது ரெண்டையும் வச்சு தான் அந்த வண்டி ஓடும். வண்டி என்பது உங்களுடைய வாழ்க்கை அமைப்புகள், உங்களுடைய ஜாதக அமைப்புகள். ஆக ஏழரை சனி என்பது ஒரு மிகப்பெரிய தடையை விளக்கு இருக்க தடையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ஏழரை சனி முடிஞ்சிருது, தடை விலகி போச்சுங்க. இதற்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பெட்ரோல் இருக்கணுங்க. டயர் பஞ்சர் போட்டாச்சுங்க, டயர் பஞ்சர் போட்டாச்சு. ஏழரை சனி வந்து டயர் பஞ்சர் மாதிரி. அப்போ அந்த டயர் பஞ்சர் போட்டதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா வண்டியில் பெட்ரோல் இல்லைங்க, அதை அப்புறம் தாங்க கவனிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரியாக பிறந்த ஜாதக பலன்கள் என்பது இப்போது நான் சொன்ன உதாரணத்தை போல வண்டியில் இருக்கக்கூடிய பெட்ரோலை போல. டயர் பஞ்சர் போட்டு விட்டால் மட்டும் அந்த வண்டி ஓடிவிடாது. இயந்திரத்திற்கு உந்து சக்தியாக எரிபொருளாக இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் இருக்கணும் இல்லையா? அது மாதிரியாக உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல அந்த இடத்துல ஆறு எட்டு தசாபுக்திகள் இல்லாமல் நல்ல தசாபுக்திகள் ஆரம்பிக்குமாயின் ஏழரை சனி முடிந்த அடுத்த பதினைந்து ஒரு மாதத்திலேயே உங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்கள் ஜிவ்வுன்னு இருக்குங்க. பரவாயில்லைங்க, ஏழரை சனி முடிஞ்சவொடனே எனக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் கிளியர் கிளியர் ஆயிடுச்சு, இப்போ நான் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறேன், கடன் தொல்லைகளை அப்படி செட்டில் பண்ணிட்டேன், இது இப்படி செட்டில் பண்ணிட்டேன், புள்ள அப்படி நல்லா இருக்கிறாரு, பொண்ணு இப்படி நல்லா இருக்குது, எனக்கு பணம் வருது, பென்ஷன் வருது, அல்லது நான் வியாபாரத்தில் நல்லா வருதுன்னு. இப்போ இந்த நான் சொன்ன மாதிரி கார் மாதிரி தான், பஞ்சர் போட்டோன்னா கார் ஓடிடாது, பெட்ரோல் இருந்தால் தான் கார் ஓடும். அதே நேரத்தில் பெட்ரோல் இருந்தாலும் கார் பஞ்சராக இருந்தால் கார் ஓடாது. அது அந்த ஏழரை சனி அமைப்புகள். ஆக இது மாதிரியாக தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருப்பவர்களுக்கு ஏழரை சனி முடிந்த பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்குள்ளேயே தடை விலகி கடகடகடவென்று எல்லாம் ஓடிவிட்டதாக, எல்லாம் நிறைவாக இருக்கிறதாக ஒரு ஃபீலிங் வரும். தசாபுக்தி நல்லா இல்லாதவங்க, பெட்ரோல் இருக்க இல்லாதவங்க, கம்மியாக இருக்கிறவங்கன்னு அர்த்தம். தசாபுக்தி நல்லா இல்லாதவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இப்படியே மெதுவாகத்தான் அந்த ஏழரை சனி என்கின்ற இருள் விலகிவிட்டாலும் கூட பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல தசாபுக்தி அமைப்புகள் கொஞ்சம் டல்லடிக்கிற ஆறு எட்டு போன்ற தொடர்புகள் இருப்பவர்களுக்கு மெதுமெதுவாக படிப்படியாக முதல் மாதத்தில் ஒரு மாற்றம், ஆறு மாதத்தில் ஒரு மாற்றம், ஒரு வருடத்தில் ஒரு மாற்றம் என ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு ஒரு வருடத்திற்கு பிறகு நல்லவைகள் நடப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள் என்பதுதான் உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.